Patrikaidotcom நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் பாரம்பரிய ஜோதிட வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். இந்த பிப்ரவரி மாதம் 28 நாட்களே கொண்ட இனிய இந்த பிப்ரவரி மாதம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கப் போகிறது? இந்த அதாவது நம்முடைய வான்கோள்கள், நம்முடைய வாழ்க்கை, இந்த 12 ராசிக்காரர்களும் எந்த அளவிலே நம்முடைய வாழ்க்கை தரம் இந்த மாதம் எந்த நிலையிலே இருக்கப் போகிறது, அல்லது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுமே ஆனால் அதற்கான ரெமிடி என்ன, இதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேசராசி அன்பர்கள், அதாவது மேசராசி அன்பர்கள் தேசத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்கள் மிகுந்த ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டிய மாதம் இது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார். இப்போ உச்சம் பெற்ற நிலையிலே அதுவும் மகரத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். magaram தான் அவர் உச்ச வீடு. அங்கே இருக்கிறனால உங்கள் தகரம் தங்கமாக வேண்டிய அமைப்பு இந்த 28 நாட்கள். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், புதிய முயற்சி மேற்கொள்ளலாம். வெளிநாடு போகிறவர்கள், அதே மாதிரி தொழில் தொடங்குபவர்கள், எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் மேசராசி ஆண் பெண் இருபாலருக்கும் மாணவர்களுக்கும் சரி, இந்த எது எதெல்லாம் இப்போ முடிக்காமல் இருந்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் மாணவர்கள் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நடக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா நடக்கும். எல்லாமே அற்புதமாக இந்த 28 நாட்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. பிப்ரவரி மாதம் என்பது உங்களுக்கு ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாதமாக இருக்குங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி மேலும் உங்களுக்கு அது அதிகப்படுத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு முறை பழனி சென்று வாருங்கள். மேசராசி அன்பர்கள் பழனி சென்று வருவது மிகப்பெரிய நல்ல விஷயம். பழனி ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க எதுவுமே மருத மரத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல மரங்கள்லாம் பார்க்க முடியல அப்படின்னா இரண்டு விஷயந்தான், சுவாமி மலைக்கு சென்று வரலாம். சுவாமி மலையும் மிக விசேஷமானது. இந்த மேசராசி என்பர்கள் முருகனுடைய படை வீடு எங்கே இருந்தாலும் சரி, அங்கே பக்கமாக இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க. விசேஷம் ஏன் பழனின்னு சொன்னேன்னா, அந்த உங்கள் ராசிக்கே உரித்தான போகர் சமாதி அடைந்த இடம் என்பதால் அந்த பகுதிக்கு மேசராசி என்பர்கள் செல்லும் பொழுது நல்ல மாற்றம் ஏற்படும். ஆகவே என்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம். ரிஷபராசிமை என்பது இப்போ இந்த ரிஷபராசிமை என்பவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ சனி வந்து 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார். தொழில் மூலமாக லாபத்தை பெற வேண்டிய மாதம். தொழில் மூலமாக லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களுடைய 10ஆம் வீட்டில் ராகு இருக்கார். புதிய தொழில்கள் தொடங்குகிற நேரம். ஆக நீங்களும் நம் மேசராசி மாதிரியே நம்பர் 1ல் தான் இருக்கீங்க. ஆக ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் மாணவர்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே இந்த பிப்ரவரி சிறப்பான மாதமாக இருக்கிறது. நீங்கள் ரிஷபங்கிறனால சுக்கிரனுடைய வீடுங்கிறனால நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த முக்கியமாக நீங்கள் வழிபட வேண்டிய இடம் எதுன்னு கேட்டால் ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு அதிகமாகும். நினைத்த காரியங்கள் சீக்கிரமாக ரொம்ப நேரம் நல்லா இருக்குது. நீங்கள் எதை தொட்டாலுமே இப்போ சிறப்பாக இருக்கும். ரிஷபத்துக்கு சிறப்பாகவே இருக்கிறது. ஆகவே நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது வெள்ளை மொச்சை இருக்குல்ல, வெள்ளை மொச்சையை பாக்கெட்டில் ஒரு 10 மொச்சையை வச்சுக்கிட்டிங்கன்னா அது வெள்ளிக்கிழமையில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். மிதுனராசி மெய்யன்பர்கள், இந்த மிதுனராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் பிப்ரவரியில் சற்று சரணமாக இருக்கிறது. ஆகவே போராடி ஒன்றை பெற வேண்டிய காலங்களாக இருக்கிறது. இந்த மிதுனராசி மெய்யன்பர்கள் எல்லாருமே கண்டிப்பாக காளி கோயிலுக்கு சென்று வர வேண்டும். காளி கோயிலுக்கு நடுநிசி அல்லது நடுநிசியில் யாரும் இப்போ கோயில் திறக்கிறது கிடையாது இந்த மாதிரி. அதனால் பகல் 12 மணிக்கு சரியாக காளி கோயில் ஆலய தரிசனம் மிக ஏற்புடையது. சிக்கல்களை தீர்த்து வைக்கும். காரணம் என்னென்னா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா விளக்கி சொன்னோம்னா உங்களுக்கு வருத்தமாகவும் இருக்கும். ஏன்னா சனி இப்படி இருக்கார், குரு இப்படி இருக்கார், இப்படி இருக்கார் அப்படி. பொதுவாக கிரகங்கள் சாதகமாக இல்லை. அப்போ பாதகங்கள் வராமல் இருக்க நாம் என்ன செய்வது அப்படின்னா இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த கொஞ்ச நாளைக்கு இந்த 28 நாள் வரைக்குமே பாசிப்பயிர் சாப்பிடாமல் இருங்க. பாசிப்பயிரை நீங்கள் உங்கள் ராசிக்குரியது தான் அது, ஆனால் அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. பச்சை நிறங்களை தவிர்க்கணும். இப்படி தவிர்த்துருங்க, கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து மீளலாம். ஆக இன்னொன்று சொல்கிறேன், நான் காளி பூஜை நீங்கள் காளி கோயிலுக்கு நீங்கள் 12 மணிக்கு போயிட்டு எலுமிச்சம்பழம் அந்த அம்மாவுக்கு வச்சு, இல்லை மாலை போட்டாலும் சரி, இந்த மாதிரி இல்லை எலுமிச்சம்பழத்தில் பிழைக்கிறதுனாலும் சரி, காளி கோயிலில் நீங்கள் செஞ்சுட்டா, துர்கா கோயில், காளி கோயில், துர்க்கை கோயிலுக்கும் போகலாம், காளி கோயிலுக்கும் போகலாம். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக பாதகங்கள் வராது, நல்ல மாற்றங்கள் வரும். ஆகவே மிதுனராசி மெய்யன்பர்களே, இப்படி செய்து அப்படி தப்பியுங்கள். இப்போ கடகராசி மெய்யன்பர்கள், கடகராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ராகு 8ல் இருக்கார்.
உங்களுடைய பொருள் காணாமல் போக வாய்ப்பு இருக்குது. கையெழுத்து இதெல்லாம் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போல கவனம் வேணும். இந்த நாட்கள், இந்த மாதம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு மனசை சங்கடப்படுத்துகிற மாதமாக இருக்கிறது. தர்ம சங்கடங்களில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதிதாக எதையும் செய்ய வேண்டாம். கடகராசி மெய்யன்பர்கள் நீர் பயணத்தில் கவனம் வேணும். அதாவது குளத்துக்கிட்டேயோ தண்ணீர் உள்ள பகுதிக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் கவனமாக இருங்க. நீச்சல் தெரிஞ்சிருந்தாலும் கவனமாக இருங்க. ஏன்னா விதி வலியது. ரெண்டாவது, நீர்நிலை சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது சளி, நீர்த்தாரைகளில் உள்ளது, ரத்தம், இது சம்பந்தமான நோய்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆகவே பொதுவாக நீங்களும் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு உரிய தேவதை அப்படின்னா, அதாவது நீங்கள் திருக்கடையூர் அன்னை அபிராமி ஆலயத்துக்கு சென்று வந்தால் சிறப்பு. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்கள் ரொம்ப தூரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து முத்து இருக்கும், அதாவது நவரத்னங்களில் முத்து, இந்த முத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த 28 நாட்கள் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகும். சரி, அதுவும் முடியலை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான மகா விஷயங்கள் ஒன்று சொல்கிறேன். உங்களுடைய தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். இல்லை சார் தாய் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோ வச்சுக்கோங்க. தாயை சிறந்த கோயில் இல்லை. கண்டிப்பாக தாயாருடைய வழிபாடு கடகராசி மெய்யன்பர்களை மேலேற்றும். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இந்த 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தரை வணங்குங்க. உங்களுடைய பெற்ற தாயையும் வணங்குங்க. பெற்றதாய் உயிரோடு இருந்தால் அவங்க பாத பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபட்டலாம். ஆக இந்த மாதம் என்பது ஒரு தர்ம சங்கடமான மாதம்தான். சிம்மராசி மெய்யன்பர்கள், இப்போ சிம்மராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ வந்து பார்க்கும்பொழுது அஷ்டமத்து சனியினுடைய பிடியில் இருக்கீங்க நீங்கள். அப்போ சிம்மராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் சுமாராக இருக்குது. எப்படி சிறப்பாக இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஆக அதுக்காக வருத்தப்படக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, சூரிய பகவானுடைய நிலைப்பாடு எந்த நிலையில் இருந்தாலுமே பாதகமானவர் சனி. சனி நமக்கு பாதக நிலையில் இருக்கார். அப்போ இன்றைக்கி கணக்கில் எடுத்துக்க போனால் ராகு, சனி, குரு இவங்களை கணக்கில் நம்ம எடுத்துக்க போனால் நமக்கு சாதகமான நிலையில் இல்லை என்று தான் நாம் கணக்கிட்டு கொள்ள வேண்டும். ஆகவே அன்பர்களே, அதற்காக மன வருத்தம் கூடாது. நாம் வந்து தெய்வத்தை இறுகப்பற்றும் பொழுது பெருக வாழ முடியும். ஆகவே உருகி பக்தி வழியாக இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்வு செய்து கொள்ளலாம். ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது யாருன்னா சிம்மராசிக்காரர்கள் சூரியனார் கோயிலுக்கு, அதாவது எங்கேன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது, போங்க. முடியலை, நாங்கள் கும்பகோணம் ஆடுதுறைக்கெல்லாம் நாங்கள் போக முடியாது சார், ஆடுதுறையில் இருக்குது.
கும்பகோணம் பக்கத்தில். அப்போ சூரியனார் கோயிலுக்கு நாங்கள் போக முடியலை அப்படிங்கிறவங்களாம் சூரிய நமஸ்காரம் காலையில் இதை செய்யுங்க, எல்லாரும் செய்யலாம். அதை காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் மேற்கொள்ளுங்கள். ஒன்றே ஒரு சின்ன விஷயந்தான். கோதுமை இருக்குது பார்த்தீங்களா, கோதுமை வந்து ஒரு 2 ஸ்பூன் வலது கையில் போட்டுங்க. வலது கை தான், 2 ஸ்பூன் எடுத்து வலது கையில் போட்டு சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் மாதிரி பச்சை கோதுமை தான், வேறு ஒன்றும் இல்லை. அதை தண்ணீர் தொடாமல் அப்படியே எடுத்து சூரிய பகவானை வேண்டிட்டு அந்த கோதுமையை அன்னைக்கு பாக்கெட்டில் வச்சுங்க. தினமும் செய்யுங்க அதை. வெளியில் போகும்பொழுது 2 ஸ்பூன் கோதுமை எடுத்து உள்ளங்கையில் வச்சு சூரிய பகவானை பார்த்து வேண்டி உங்கள் பாக்கெட்டில் போட்டுங்க. பேக் பண்ணி கூட வச்சுக்கலாம் உள்ள, அப்படி வச்சுக்கோங்க. இது இருக்க ஒரு 28 நாள் இப்படி நீங்கள் பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் வராது. சரியா? இது வந்து நான் சொல்லவில்லை, சித்தர்கள் சொல்லி கொடுத்த ரகசிய தீர்வு. ஆகவே அன்பர்களே, சிம்மராசி மெய்யன்பர்கள் இருபாலருக்கும் சரி, ஆண் பெண் இருபாலருக்கும் மாணவர்களுக்கும் சரி, தங்கு தடையிலிருந்து நீங்கள் வந்து அங்கங்கமாக மாறுவதற்கு இது ஒரு வழி. இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம். சரி, கன்னிராசி மெய்யன்பர்கள். கன்னிராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்னென்னா, சனி நேரடி பார்வையில் இருக்கீங்க. உங்களுக்கு எதிரிகள்லாம் இதுக்கு முன்னால் இருந்திருக்கலாம், இனிமேல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதம் என்பது பிப்ரவரி முடிகிற வரைக்கும் நீங்கள் தான் உங்களுக்கு எதிரி. அதனால் அதிகமாக வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். வார்த்தையால் பிரச்சனை வரும் என்பது சொல்லப்படுகிறது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு நேரடி பார்வையில் சனி இருக்கார். எங்கே இருக்கார்? மீனத்திலிருந்து நேராக உங்கள் ராசியை பார்க்குறார். உடல் ரீதியாக கவனம் வேண்டும், பயணத்தில் கவனம் வேண்டும், வேகமாக வண்டியை ஓட்டக்கூடாது. இதெல்லாம் பார்த்துங்க. நான் சொல்கிறது மாணவர்களுக்கு சொல்கிறேன். அதாவது கன்னிராசி மாணவ மணிகள், அதே மாதிரி இந்த வாகனங்களில் இருக்கக்கூடியவங்க, வாகன தொழில் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சனி நேரடிப்பார். அதாவது சனி இருக்கிற இடம் சிறப்பு, சனி பார்க்குற இடம் சரியில்லை. இப்போ சனியோட பார்வையில் இருக்கீங்க, சனி பார்க்குது. அதனால் உடலில் ஏதேனும் அங்கஹீனம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது சாஸ்திரம் சொல்லுது. அதனால் நாம் வந்து மேலே ஏறும்போது, இறங்கும்போது, மலையை அடிவாங்க போகும்போது, இதெல்லாம் போகும்போது நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா சோதிடம் என்பது சோதிக்க சோதிக்க திடம், சோதிடம் அறிந்து சொல்வது சோதிடம். ஆகவே என்பர்களே, இந்த கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப போக்குவரத்தில் கவனம் வேண்டும் என்பது தான் இந்த 28 நாள் இந்த பிப்ரவரி மாதத்துடைய முக்கிய தகவல். சரி, வேறு என்னங்க தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும், படிப்பு, அதாவது இது சம்மந்தமாக வந்து கன்னிராசியுடைய மாணவர்கள் மாணவிகள் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எல்லாவற்றிலுமே நீங்கள் போராடி தான் ஜெயிக்கணும். ஏன்னா அதிர்ஷ்டகரமான மாதமாக இல்லை, அது இஷ்டமாக இருக்கிறது. ஆகவே அதிர்ஷ்டம் இல்லை. ஆகவே நீங்கள் என்ன செய்யணும்னா, கடுமையான முயற்சி, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ஆக வள்ளுவன் சொல்வதற்கேற்ப நீங்கள் வந்து வழமையாக உங்களுடைய திறமையை கடும் முயற்சி எடுங்க, தெய்வத்தை முழுசாக நம்புங்க. இதுக்கு ஒரு சின்ன ரெமெடி சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிங்க, வேறு ஒன்றும் இல்லை.
அதாவது கன்னிமார்கள் சப்தகன்னி கோயில்னு சொல்லி எல்லா ஆலயங்களிலுமே சப்தகன்னி இருக்கும். சப்தகன்னி உள்ள கோயில் உங்கள் உள்ளூர் கோயிலே இருக்கும், வெளி கோயிலே இருக்கும். இந்த சப்தகன்னிமார் சிலை எங்கெங்கெல்லாம் இருக்கும் அங்கே போங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். ஓம் சப்த கன்னிகளாய நமக, இதுவெல்லாம் ஓம் சப்த கன்னிகளாய நம 7 முறை இதை சொல்லிவிட்டு வேறு ஒன்றும் இல்லை, தண்ணீரை உங்களுக்கு பின்னால் தெளிச்சிடணும். தலைக்கு மேலே பின்னால் தெளிச்சுட்டு ஒரு சுற்று அப்படியே, அதை 8 திக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது வலதுபுறமாக இப்படி சுற்றிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். சுற்றிட்டு உங்கள் தெய்வத்தை எதை நினச்சிக்கங்க. இந்த ஓம் சப்தகன்னிகளாய நம அப்படின்னு சப்தகன்னிகளை நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். சப்தகன்னிகள் ஆலயங்களுக்கு சென்று சப்தகன்னிகள் 7 கன்னிமார்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிமாரை நீங்கள் வழிபட்டாலும் இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டலாம். சரியா? ஆக அந்த 28 நாள் என்பது உங்களுக்கு இந்த மாதம் என்பது சாதகமான மாதமாக இல்லை என்பது தான். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறேன். சரியா? ஆகவே இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம். நம்ம துளாராசி என்பது, இப்போ துளாராசி என்பவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது. ஏன்னா 6ல் சனி, 5ஆம் வீட்டுக்குள்ளேன்னு 6க்கு போயிட்டான். குருவுடைய தன்மையும் சரிதான், ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது, நல்லாவே இருக்குது. அப்போ ராகு நிலையும் பார்த்தீங்கன்னா 5ல் ராகு இருந்தால் வேறு ஒன்றும் இல்லை, பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறனால ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. என்னன்னா இன்னும் உங்களுக்கு வந்து சனி 6ல் இருக்கார், காரியங்களை ஜெயமாக்கி தருவார். நீங்கள் நினச்ச மாணவர்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி காரியங்கள் தொட்ட காரியம்லாம் தொடங்கக்கூடிய நேரம், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அந்த மாதிரி துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுடைய வீட்டு கதவை தட்டும். இந்த மாதம் மிகச்சிறப்பு, இதை பயன்படுத்திக்கிங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் முக்கியமாக நீங்கள் எங்கே போயிட்டு இன்னும் மேலும் இந்த யோகத்தை அதிகப்படுத்தணும்னா நீங்களும் போக வேண்டிய ஒரே இடம் ஸ்ரீரங்கம் தான். அப்போ ரங்கநாதருடைய படத்தை வீட்டில் வச்சுக்கலாம். ஸ்ரீரங்கம் போக முடியல அப்படின்னா ரங்கநாதர் படத்தை வீட்டில் வைத்து வணங்கலாம். அந்த மாதிரி ரங்கநாதன் ரங்கநாயகியுடைய படத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு வரலாம். துளசி செடிக்கு நீங்கள் பூஜை செய்கிறது மிக அற்புதமான நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். இப்போ விருச்சிகராசி என்பர்கள், இப்போ விருச்சிகராசி என்பர்கள் இந்த மாதம் என்பது சுமாரான மாதம் தான் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா 5ல் சனி அபகித், அதாவது வேற ஒன்றும் இல்லை, வார்த்தைகளில் கவனம் வேணும் உங்களுக்கு. அதாவது என்னென்னா கிடைக்கக்கூடிய மரியாதைகள் கிடைக்காமல் போகலாம்.
ஏமாற்றங்கள் வரலாம். இதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. ஒரு 30 நாள் தான், 30 நாள் கூட இல்லை, 28 நாள், அதுலேயும் 2 நாள் போயிடுச்சு இப்போ. ஆக இவ்வளோ நாள் தான், இதுக்குள்ளே நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே அனுசரித்து அப்படியே போங்க. கொஞ்சம் அமைதியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அமைதியை நீங்கள் கையாளக்கூடிய நேரம் இது. ஏன்னா ஒரு 26 நாட்கள் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் அவசரப்பட்டீங்கன்னா, கோவப்பட்டீங்கன்னா பிரச்சனைகள் பெரிதாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா 5ல் சனி. சரி, அது போட்டும். அப்படி பார்க்க போனால், இப்படி பார்க்கும்போது 4ஆம் வீடுனா கண்டத்தில் ராகு. அப்போ இதையும் சொல்லிடுறேன், இரவு நேரத்தில் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுட் பாய்சனாக மாறுவதற்கு உணவுகளில் கவனம் வேண்டும். சரி, ஃபுட் பாய்சனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், விஷ ஜந்துக்கள் தீண்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பூராங்கடி, பள்ளிக்கடி, அந்த கடி இந்த கடிங்கிறாங்கல்ல, அந்த காணாக்கடின்னு சொல்லுவாங்க, அது பாம்பு கடி. இந்த மாதிரி நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ கொஞ்சம் அந்த வில்லேஜிலலாம் இருக்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இன்றைக்கி 4 ராகு, கண்டராகு. அதே மாதிரி இந்த விருச்சிகராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பாம்பு கோயில்களுக்கு சென்று வருவது நல்லது. இந்த 28 நாட்களுமே பாம்பு, அதாவது எங்கே பாம்புக்கு பாலாபிஷேகம் செய்வது, அதாவது பாம்புடன் உள்ள தேவதைக்கு, தெய்வங்களுக்கு, இல்லை பாம்பு ஆலயங்கள் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நாகத்துக்கு பாலாபிஷேகம் வெள்ளிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் செய்தால் கண்டிப்பாக இந்த 28 நாட்கள் சிறப்புடைய நாட்களாக கண்டிப்பாக இருக்கும். ஆகவே என்பர்களே, விருச்சிகராசி மெய்யன்பர்கள் இப்படி செய்ய வேண்டும். கண்டிப்பாக இரவு நேரங்களில் காட்டுப்பகுதிக்கு ஏதேனும் பயணங்கள் இருந்தால் தவிர்த்துருங்க. பூச்சி பொட்டைகள் உங்களை தீண்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம், கவனம், கவனம். நல்லது. தனுசு ராசி மெய்யன்பர்கள், தனுசு ராசி மெய்யன்பர்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தனுசுக்கு வந்து இன்றைக்கி 4ஆம் வீட்டில் சனி. இந்த சனி வந்து கண்டச்சனி. அப்போ பயணங்களில் கவனம், கால்கைகளில் ரொம்ப கவனம், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி குரு வந்து நல்ல நிலையில் இருக்கார், அற்புதமான நிலையில் இருக்கார். நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க. நான் எல்லாமே சிறப்பாக இருக்குது. உடம்பை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா மருத்துவ செலவுகள் வர வேண்டிய நேரம். பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்படுத்தும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் 4ஆம் இடங்களால வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகளை உருவாக்கும். வயிறு நல்லா இருந்தால் உயிர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்ன, நான் இன்னும் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த தனுசு ராசி மெய்யன்பர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் சரி, மாணவ செல்வங்களுக்கும் சரி, இந்த 28 நாட்களுக்கு பிறகு அது 2ல் வாக்கில் வந்து இன்றைக்கி செவ்வாய் உச்சமாக இருக்கனால நீங்கள் ஏதாவது விடுபட்டு போன பேப்பர் எழுத வேண்டியது பூர்த்தி ஆகாமல் நிற்கிற விஷயங்கள் இதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அதெல்லாம் முடியும்.
இதில் ஒரே இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன ஒரே பிரச்சனை, உடல்நல பிரச்சனையை மட்டும் கவனமாக வச்சுக்கணும். வயதானவர்கள் கவனத்தில் இருக்கணும். இப்போ ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய, அதாவது தனுசு ராசி மெய்யன்பர்கள் இந்த மாதம் ஆப்ரேஷனை தவிர்க்கணும். டாக்டர் சொல்லியிருந்தால் கூட சொல்லி மாற்றிக்கிங்க. ஏன்னா இந்த மாதம் அதற்கான உங்களுக்கு சப்போர்ட்டான மாதம் இல்லை. ஆகவே தனுசு ராசி மெய்யன்பர்களுக்கு ரெமெடி என்ன அப்படின்னா, குருவாயூரப்பனை கும்பிடணும், சாமிமலை முருகப்பெருமானை கும்பிடணும். இந்த படங்களை வீட்டில் வச்சுக்கிட்டே கும்பிடலாம், அங்கே போக முடியாட்டிங்க கூட. உண்மை இது வந்து நினச்சி இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்கள். சாமிமலை முருகனையோ குருவாயூரப்பனையோ நீங்கள் தினமும் வழிபட்டால் கண்டிப்பாக பெருமாற்றம் ஏற்படும். அதில் தடுமாற்றங்கள் இல்லாமல் போய்விடும். அப்படி இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம். சரி, இப்போ மகர ராசி மீனவர்கள், மகர ராசி மீனவர்களுக்கு சொல்ல வேணாம், சிறப்பாக இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது இயற்கையாகவே. என்ன அப்படின்னா, செவ்வாய் உச்சம், ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதி. வீடு வாங்காதான் வீடு வாங்கிடுவார், இடம் வாங்காதான் இடம் வாங்கிடுவாங்க. படு சிறப்பாக இருக்குது, மேசத்தை விட சிறப்பாக இருக்குது. ஏன்னா அங்கே செவ்வாய் உச்சத்தில் இருக்கார், 3ல் சனி இருக்கார். பாவகிரகங்கள் 3ல் இருந்தால் படுயோகம்பாங்க. அப்போ பெரிய யோகங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி அவங்கவுங்க முயற்சிக்கு தக்கவாறு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் முயற்சி பண்ணி பலன் கிடைக்காம போதில்ல, அது கெட்ட நேரம். முயற்சி நீங்கள் லேசாக செஞ்சாலே பெரிய பலன் கிடைக்கும். அப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆகவே மகராசி என்பவர்களுக்கு இந்த 28 நாளுமே இனிய நாளாக இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. ஆகவே அற்புதம், ஆனந்தம். இன்னும் அந்த யோகத்தை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, காகத்துக்கு சோறு போடுறது, கருப்பு உடைகளை போட்டுக்கிறது. சனிக்கிழமையில் கருப்பு, நீங்கள் ரொம்ப பேர் சொல்ல மாட்டாங்க, கருப்பு ட்ரெஸ் ஆகாதுமாங்க. நான் சொல்கிறேன், மகராசி மெய்யன்பர்கள் கருப்பு ஆடை அணிந்து சனிக்கிழமை ஒரு முயற்சி எடுத்து பாருங்க. நான் சொல்கிறேன், சனிக்கிழமை அன்னைக்கு முயற்சி எடுத்து பாருங்கள், அது 1000% சக்ஸஸ். ஆக நீங்கள் வணங்க வேண்டியது ஐயனாரையும் சனி பகவானையும். ஐயனாரை வழிபட்டு பாருங்கள். மகராசி மெய்யன்பர்கள் ஐயனாரை வழிபட்டாலே சனிக்கிழமையில் 1000% இல்லை லட்சம் பெர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் தான். சரியா? அற்புதம், ஆனந்தம். சரி, இப்போ கும்பராசி மெய்யன்பர்கள், கும்பராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ராசிக்கு அதிபதி 2ல் இருக்கார். நீங்கள் சுயமாக எல்லாத்தையும் சாதிப்பீங்க. இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு, அற்புதமாக இருக்குது. நினச்ச காரியத்தை நடத்திடுவீங்க, அந்தளவுக்கு ஆற்றலை தந்துடுவார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது, டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா டென்ஷனை தரும், மனம் ஆச்சரியங்களை கொடுக்கும். கும்பராசிக்கு வந்து மனசுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். காரணம் என்னென்னா, ராகு உட்காந்துருக்கார், தலையில் ராகு, தலை ராகு.
அதிக கோபதாபங்கள், ஒரு 50 ரூபாயை வந்து 5000 காட்டக்கூடிய ஆற்றல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் ரொம்ப டென்ஷன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா நேரம் நல்லா இருக்குது, நீங்கள் சாதிச்சிடலாம். ரொம்ப டென்ஷன் வேண்டாம், அதை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கங்க, அற்புதமாக இருக்கும். அந்த மகரத்துக்கு என்ன சொன்னேன்னா அதே தான், ஐயனாரை நீங்கள் கும்பிட்டு பாருங்கள். பெரிய ஐயனாரை வழிபட்டாலே, ஐயப்பனை வழிபட்டாலோ பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். அவ்வளோதான். ஆகவே அற்புதம், ஆனந்தம். இப்போ மீனராசி மிகும். மீனராசி கவனமாக இருக்கணும். மீனராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து 12ல் ராகு. எல்லா விஷயத்துலையுமே தங்கு தடைகள் நிறைய இருக்குது. பிரச்சனைகள் மேலோங்கும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு புதுசாக எதையும் செய்யாதீங்க. இந்த 28 நாளும் கொஞ்சம் சிக்கலான காலங்கள் தான். நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அதாவது முக்கியமாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது துர்க்கையை இறுகப்பட்டுருங்க, விஷ்ணு துர்க்கையை இறுகப்பிடிங்க, கன்னியாகுமரி தாயை இறுகப்பட்டுருங்க. குமரி கண்டத்தில், அதாவது குமரியில் இருக்கக்கூடிய கன்னிகா பரமேஸ்வரி அந்த அவங்கள இறுகப்பிடிங்க. அது வரைக்கும் நான் போக முடியலன்னா சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய, விஷ்ணு கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கையை போய் இறுகப்பட்டுருங்க. விஷ்ணு துர்க்கையை அதுலேயும் இறுக பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். இதுதான் ரெமெடி. அதுக்கு பச்சை சேலை கட்டியிருக்கோம் விஷ்ணு துர்க்கை, போய் இறுகப்பட்டுருங்க, பிடிச்சுங்க, விளக்கேற்றுங்க வெள்ளி செவ்வாயில். காரணம் என்னென்னா மீனத்தில் சனி, இப்போ மீனத்தில் சனி, உங்களுக்கு 12ஆம் வீட்டில் ராகு, ரெண்டு பாவகிரகங்களுமே சரியான இடத்துல சரியான கதியில் இருக்குது. அதனால் நிறைய பிரச்சனை, என்ன யோகமான திசையாக இருந்தாலும் கூட மீனராசி மெய்யன்பர்கள் கவனமாக செயல்படணும். காரணம் கிரகங்கள் சாதகமாக இல்லை. ஆக தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிக முக்கியம். புதிய விஷயங்களை தொடாதீர்கள். பழமைகளை அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். மாணவர்களும் அதே மாதிரி தான். கடுமையாக இன்னைக்கு நாளைக்கு படிக்கலாம்னு விட்டுறாதீங்க, இன்றைக்கே படிச்சிருங்க. முயற்சி கடுமையாக இருக்கணும். இப்போல்லாம் இந்த 28 நாளும் நீங்கள் கடுமையாக முயன்றால் மட்டும்தான் முடியும். ஆக நான் சொன்ன வழிபாடுகளை மேற்கொண்டு சிறப்பாக பாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.